கடலூர் திட்டக்குடியில் 2 சிறுமிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய வழக்கில் 8 பெண்கள் உட்பட 16 பேர் குற்றவாளிகள் என கடலூர் மகளிர் நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சசிகுமாரிடம் கேட்டு பெறலாம். சசிகுமார், சிறுமிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய வழக்கின் பின்னணி குறித்தும் கடலூர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கியது குறித்தும் விரிவாக பதிவு பண்ணலாம்.
மகேஷ், கடலூர் திட்டக்குடியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் 8ஆம் வகுப்பு படிக்கும் 2 சிறுமிகளை காணவில்லை என்று அவர்கள் பெற்றோர்கள் திட்டக்குடி காவல் நிலையத்தில் கடந்த 2014ஆம் ஆண்டு புகார் அளித்துள்ளனர். அவர்களை தேடிய காவல்துறையினர் அவர்கள் இருவரும் அந்த 2 சிறுமிகளும் வடலூரில் உள்ள ஒரு பாலியல் தொழில் செய்யும் இடத்தில் இருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்து அவர்களை மேலும் விசாரித்த போது அதே பகுதியை சேர்ந்த திட்டக்குடி பகுதியை சேர்ந்த ஒரு சில பெண்கள் இவர்களை ஏமாற்றி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தது தெரிய வந்தது. அதன் பின்னணியில் அவர்களை மீண்டும் தீவிர விசாரணையின் போது திட்டக்குடி, வடலூர், நெய்வேலி, பண்ருட்டி உள்ளிட்ட பல பகுதியிலிருந்து பல பேர் இதில் தொடர்புடையதாக தெரிய வந்துள்ளது. இதன் தொடர்பாக 19 பேர் மீது திட்டக்குடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். அதில் முக்கிய குற்றவாளியான சதீஷ் என்பவரும் மற்றும் ஒருவரும் தலைமறைவாகியுள்ளனர். மற்ற 17 பேர் நீதிமன்றத்தில் கைது செய்து நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு அழைத்து வந்தபோது அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் அதில் 16 பேர் குற்றவாளி என்றும் மகாலட்சுமி என்ற பெண் நிரபராதி என்றும் அவரை விடுதலை செய்துள்ளார். மீதி 16 பேருக்கு எப்போது வரும் திங்கட்கிழமை என்ன தீர்ப்பு என்பது பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அதுவரை அவர்களை நீதிமன்ற காவலில் வைக்கவும் உத்தரவிட்டுள்ளார் மகேஷ்.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.